இது நான் சொல்லி சொல்லி சலிச்சு போன கதையாக இருந்தாலும் கேட்கறதுக்கு ஒரு சுவாரஸ்யம் இருக்குன்னு நினைக்கிறேன். சார், இங்கே ஒரு கம்பெனியில் அக்கௌண்டண்ட்டாக வேலை பார்த்தேன் சார். அது பேர் GKS enterprise, cement company sir. மாதம் 3500 சம்பளம் சார். இன்னொரு ஃப்ரெண்டு சொல்லி ஹீரோ ஸ்டார்னு ஒரு கம்பெனி இருக்குது, அங்கே துபாயில் வேலை கேட்குறாங்க, அங்கே 12,000 ரூபாய் சம்பளம்னு சொன்னாங்க, 1000 கிராம் சேலரி. என்கிட்ட இப்போ பாஸ்போர்ட் இல்லை. நான் வந்து பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்காக அப்ளை பண்ணியிருந்தேன். டைம் ஆகிடும், எனக்கு சீக்கிரம் போகணும், 10 நாளில் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டாங்க சார். அப்போ வந்து நானே என்னோட degree certificate, ration card, contact certificate எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நேராக கமிஷன் ஆஃபீஸ் போயிட்டேன். அங்கே ஒரு நல்ல மனுஷன் இருந்தார். எனக்கு யாரும் எதிர்பார்க்கல. ஏன்னா ஏரியாவில் கவுன்சிலர் பார்க்கணும்னு சொன்னாங்க, காசு கொடுக்கணும்னு சொன்னாங்க. கையில் சுத்தமாக காசு கிடையாது, எனக்கு எதுவும் தெரியாது. அப்போ நான் இருந்த ஏரியா ஓகே. அப்போது நான் நேராக எதுக்கு எனக்கு யாரும் தெரியாது போது நான் நேராக கமிஷன் ஆஃபீஸ் போயிட்டேன். அங்கே போய் இந்த டிபார்ட்மெண்ட் கேட்டு உள்ளே இருந்தது ஒரு நல்ல மனுஷன் இருந்தார். அவர்கிட்ட இதெல்லாம் காமிச்சு, சார் குடும்ப சூழல்னால வேலைக்கு போகிறேன், எனக்கு இந்த மாதிரி கேட்குறாங்க சார், சீக்கிரம் போகணும் சார்னு. அந்த நல்ல நேரம் அவர் எடுத்தார் பாஸ்போர்ட். அந்த பாஸ்போர்ட் அப்ளிகேஷன் இவ்வளோ வந்துருந்தது சார். அதை எடுத்து என்னோட அப்ளிகேஷன் எடுத்து, தம்பி நீங்கள் நாளைக்கு காலைல போயிடுங்க உங்கள் area police station. Area police station போனேன். அவர் வந்து என்னை கேட்டார், உங்களுக்கு கமிஷன் ஆஃபீஸில் ஆள் தெரியுமா? எனக்கு யாரும் தெரியாது. ஆனால் எனக்காக அவர் சொல்லியிருக்காரு. பாஸ்போர்ட் கிடச்சது, வாங்கிட்டு ஊருக்கு போனேன். ஒரு கவரை கொடுத்துருந்தாங்க. அந்த கவரை பார்த்து பட்டேல்னு ஒரு தாத்தா வருவார், அவர் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டாங்க. அவருக்கு 75 வயசு, எனக்கு 20 வயசு. அப்போது அவர் வந்து என்ன 21 வயசு எனக்கு. அவர் வந்தார், விஜய் அப்படின்னாப்புல கூப்பிட்டு போனால் வெளியே வந்தால் பாலைவனத்தில் மழை பெய்யுது. நம்ம துபாயில் பெரிய ஆளாக போகிறோம்டா அப்படின்னு நினச்சி கனவுகளோட நான் போகிறேன். அங்கேருந்து ஒரு 15-20 நிமிஷம் என்னோட ரூமு. ஒரு 6க்கு 3 பெட் ஒன்று கொடுத்தாங்க. அப்புறம் முடிச்சோடனே என்னை நேராக கோயிலுக்கு கூப்பிட்டு போனாங்க. சரி கோயிலுக்கும் போயிட்டோம், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நான் பெரிய ஆள் ஆகுறதுன்னு சொல்லிட்டு சாமியை பார்த்து அப்புறமா என்னோட ஆஃபீஸ் போனேன், முதலாளியை பார்த்தேன். ஸோ இப்படி அப்புறம் ஆனால் நான் நினச்ச அளவுக்கு வாழ்க்கை மாறல. அது ஓரளவுக்கு குடும்ப வறுமைக்கு சூழலுக்கு அது வசதியாக இருந்தது. நான் சம்பாரிச்சு போனோம். மாதம் 10,000 ரூபா அனுப்பிச்சிட்டு இருந்தேன் நான். ஆனால் அங்கே சுத்தின இல்லை. இப்போ நான் போகும்போது 3 வருஷமும் படிச்சு முடிச்சோன்னே குடும்ப மேலத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிற அந்த கனவோட இளமையா இருந்த காலத்துல கனவு வந்து டெண்டரா இருக்கும். 20 வயசு எல்லாருக்கும் எதையும் சாதிக்க மாட்டேன்னு ஒரு கனவு வந்து டெண்டரா இருக்கும். அதுதான் ரொம்ப ஆழமா இருக்கும், ஏக்கம் அதிகமா இருக்கும். அந்த சமயத்துல நான் சுத்தின தெருக்கள் வந்து துபாயோட தெருக்கள். அங்கதான் சுத்திருக்கேன், அங்கதான் ஏங்கியிருக்கேன், எதையாவது பண்ண மாட்டோமான்னு ஏங்கியிருக்கேன். ஒரு ஆப்கானிஸ்தான் போறதுக்கு ஒரு செக்கோஸ்லோவாக்கியா கம்பெனியோட போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஃபர்ஸ்ட் ஒன் செலக்ட் ஆகிட்டேன். அன்னைக்கு எனக்கு சம்பளம் தரதா சொன்னது 75,000 ரூபாய். நினச்சிருந்தா அங்கே தான் போயிருப்பேன் நான். என்னோட அதிகம் படித்தவங்களுக்கு அடுத்த ரவுண்டில் நான் ஃபெயிலியர் ஆகிட்டேன், எனக்கு அது கிடைக்கல. ஸோ இப்போ அதுக்கப்புறம் திரும்பி வந்து பல வருஷம் கழிச்சு அந்த இடத்துல போய் பார்க்கும்போது நான் அதை எதுவுமே பார்க்கல. நான் அங்கே ஏக்கத்தோடு சுத்தின அங்கே ஒரு வெண்டிங் மிஷின் இருக்கும். அந்த காசு போட்டால் தம்ஸ்அப் அந்த கூல்ட்ரிங்க்ஸ் வரும், அது வெண்டிங் மிஷின். ஒரு கிராம் வச்சு இதை செலவு பண்ணலாமா வேணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா அங்கே இருந்து என்ன மாதிரி பழக்கோட நிலைமை அதுதான். ஏன்னா காசு இஷ்டம் செலவு பண்ணீங்கன்னா வீட்டுக்கு பணம் அனுப்ப முடியாது, கொண்டாட்டம்லாம் முடியாது. அங்கே வியாழக்கிழமை ஆனால் எல்லாரும் ஒன்றுக்கு வருவோம், ஒன்றா சமைச்சு பிரியாணி கிரியாணி சமைச்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் துணியெல்லாம் துவைச்சி காய போட்டுட்டு சாயந்தரம் ஆனால் அங்கே கிரிக்கு இருக்கும். அந்த ஊரை பர்துபாய் வேறு ஒரு இருக்கும். அங்கே போய் சும்மா கொஞ்சம் இருந்துட்டு திரும்பி இவ்வளோதான் இருக்கும். ரூமை சுத்தம் பண்ணுறதும் பாத்ரூம் கழுவுறதும் சமைக்கிறதும் இவ்வளோதான் வாழ்க்கை. அது இதை தாண்டி கனவு காண கூட நேரம் இருக்காது. ஸோ அந்த ஞாபகம் தான் வந்துட்டு இருந்தது. எனக்கு இது தெரியவே இல்லை இந்த இடத்துல இருக்கணும் பாரு. அப்போ அன்னைக்கு நான் ஏக்கத்தோடு சுத்தின அந்த நாள் வந்து எனக்கு சொல்லியிருக்கு, உனக்கு ஒரு நாள் பரிசு இருக்குடா இந்த இடத்துலன்னு. ஸோ ஒவ்வொரு நாள் பின்னாடி வேற ஒரு நாளோட சேர்ந்து ஒரு முடிச்சிருக்கு. ஒவ்வொரு விதைக்கு பின்னாடி ஒரு பெரிய மரம் இருக்கு, அதுல நிறைய பறவைகளுக்கு கூடு இருக்குங்கிறது தெரியாதுல்ல, அது அந்த விதைக்கு தெரியாது இல்லையா? அதை போல தான் ஒவ்வொரு நாளையும் நான் பார்க்கறேன். நான் நினைக்கிறேன்.
சேதுண்ணா, ஆக்சுவலா நடுவில் வந்து நீங்க வந்து ஹீரோவா இருக்கும்போது மாசா வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டே இருந்தீங்க. அதுக்கப்புறம் திடீர்னு கேரக்டரைஸ் இறங்க ஆரம்பிச்சிட்டீங்க.
எங்க இறங்குனேன்னு சொல்லும்போது ஸ்டேட்மெண்ட் அது இறங்குனது இல்லை, அது பேர் முதல்ல வந்து இறங்குனது இல்லை.
மாஸ்டர்ல இருந்து எல்லாமே தனித்தனியா இறங்க கேரக்டரைஸ் போக ஆரம்பிச்சிட்டீங்க ஹீரோவா.
இன்னும் கண்டிப்பா கண்டிப்பா கிடையாது. அந்த அப்ரோச் இல்லைன்னு சொல்ல வரேன். நீங்க வில்லன் இல்லாம ஹீரோ இல்லை, தீமை இல்லாம நன்மை அருமை தெரியாது, வெயில் இல்லாம நிழல் தெரியாது. அவ்வளவுதான் கணக்கே ஒழிய அது ஈக்குவல், அது பேலன்ஸ். என் கணக்கு அதுதான் ஒழிய நான் வில்லனா பண்ணும்போது உங்களை எவ்வளவு என்டர்டெயின் பண்றேங்கிறது ரொம்ப கவனமா இருந்தேன். நான் வில்லனா பண்ணி உங்களை போர் அடிச்சு ரொம்ப அவசியம் கிரியேட் பண்ணிட்டேன்னா நான் ஹீரோ நடிக்கிற படங்கள் அது பாதிக்கும். ஆனால் நான் வில்லன் அடிக்கும்போது எவ்வளவு தூரம் என்டர்டெயின் பண்ணலாங்கிறது தான் கணக்கு. என்னவாக இருந்தாலும் சரி, அது போற போக்குல பண்ணலன்னு சொல்லுவாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
இல்ல 50-50 வந்து எல்லாருக்குமே மிக முக்கியமா தருணமா இருக்கும். ஏன்னா 50வது படம் திரும்பி பார்த்தா அது பேசணும் அப்படின்னு இருக்கும். ஏன்னா இங்க 40க்கு 40 அடிச்ச மாதிரி உங்களுக்கு 50க்கு 50 அடிக்கணும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இந்த கதையில இந்த 50வது படத்துக்கு இதை சூஸ் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு எதை வச்சு நீங்க இதை தோணுச்சு?
முதல்ல சரி எதுன்னு இங்க யாருக்குமே தெரியாது. அப்படி தெரிஞ்சா எல்லாரும் சரியானதை கொடுத்துருவாங்க. அந்த கணக்கு எங்களுக்கு தெரியாது. ரெண்டாவது, இந்த கதை கேட்கும்போது ஒரு டேரக்டரோட பேஷன், கதை யாரு வேணா சொல்லலாம், கதை யாரு வேணா, அது எடுக்கிறதுக்கிட்ட தான் இருக்கு. ஒரு கதையை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க போறோம், மக்களின் ரசனை என்ன, டேரக்டரோட சாய்ஸ்லாம் எல்லாமே இயங்குது அது. ஸோ எனக்கு இந்த டேரக்டர் ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் குரங்கு பொம்மையை பார்க்கல, ஷூட்டிங் போகிறதுக்கு ஒரு 4 நாள் முன்னாடி 2 நாள் முன்னாடி தான் படமே பார்த்தேன். அப்பதான் பார்த்துட்டு அவர் பேசினேன். மற்றபடி டேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இந்த கதை நல்லா இருந்தது. அப்போ 50வது படம் அனௌன்ஸ் பண்ணோம்.
இவர் சொன்னார், சுதன் சார் சொன்னார், சார் நானே பண்ணிடுறேன் 50வது படத்தை அப்படின்னு. எனக்கு 25வது படமும் நல்லா பண்ணி கொடுத்தார். எனக்கு அவர் மேலே பெரிய நம்பிக்கை இருந்தது. ஸோ அப்படிதான் அமைஞ்சது. இது எந்த பிளானும் இல்லை. அப்புறம் எனக்கு வந்து 50வது படம் நல்லா ஓட நினச்சா அப்போ 49, 51வது படம் என்ன, எல்லா தயாரிப்பும் பணம் போட்டு எடுக்கிறாங்க. ஸோ எல்லா படமும் ரொம்ப முக்கியமான படம் தாங்க ஒழிய 50ங்கிறது ஒரு இந்த கடந்து வந்த பாதையை ஒரு ஞாபகப்படுத்துறது தான், அதை தாண்டி வேற ஒண்ணுமே கிடையாது. எனக்கு அந்த எண்ணம் கிடையாது, 50 நடிச்சிடணும், 100 பெருசா ஓடிடணும். அப்படி பார்த்தா சீதக்காதிக்கு மாதிரி ஒரு படத்தை 25 படம் செலக்ட் பண்ணியிருக்க மாட்டேன். அந்த படம் வந்து நான் வர்றது 6 மணி தான் வரேன் நான். ஆனா ஒரு ஆர்ட் ஃபார்மோட ரெப்ரஸன்டேட்டிவ் அந்த கேரக்டர். கலை எந்த பாகுபாடும் இல்லாமல் எந்த வீட்டு பிள்ளையின் மீது கூட அது இறங்கும் அப்படிங்கிறது அந்த படம் சொல்ல வருது. அதுக்கு பணமோ பேரோ புகழோ பரம்பரையா வர அறிவோ தெரியாது, எங்க வேணா இறங்கும்னு அந்த படம் சொல்ல வந்தது. அப்படிப்பட்ட ஒரு படம் 25வது படமா இருக்கிறதுல நான் பெருமை கொள்றேன். அது அந்த படத்தை நம்பினார்ல ஒரு தயாரிப்பாளர், அது வியாபார ரீதியா பெருசா போகாதுன்னு அவருக்கும் தெரியும். ஆனா நல்ல படம் அது, என்டர்டெய்னிங்கான ஃபிலிம் தான் அது. ஆனாலுமே அதை நம்பினார்ல, அது அவருடைய நம்பிக்கை. எனக்கு அந்த மாதிரி படம் கிடைச்சது எனக்கு பெரிய சந்தோஷம். வேற
டைரக்ட் சார், ஆக்சுவலா மகாராஜான்றது எப்பயுமே வந்து ஒரு கோல்டு அந்த மாதிரி தான் எதிர்பார்ப்பாங்க.
அங்க ஒருத்தர்
பட் ஆனா நீங்க மகாராஜால ஃபுல்லா பிளட்டாவே இருக்கு.
இது கவித்துவமாலாம் ஆன்சர் பண்ண தெரியலண்ணே, கதை தேவைப்பட்டுச்சு வச்சுட்டேன்.
சொல்லுங்க.
நீங்க வந்து இப்ப வர படம்லாம் வந்து ஏஜ்டா பண்றீங்க, அதுல ஹிட் ஆயிடுச்சு எல்லாமே. ஏதாவது ரகசியம் இருக்கா?
உள்ள ஏஜ்ல பண்ற எனக்கே போர் அடிச்சு. இப்போ நான் வந்து வேணான்னு முடிவு எடுக்கிறேன், எனக்கே போர் அடிக்குது. ஸோ சில சமயம் ரொம்ப நல்லா இருக்கு கதை, அதை நிர்பந்திக்குது. விஷயம் என்ன ஆயிடுதுன்னா, வர எல்லாருமே உங்களுக்கு பேரம்பேத்தி இருக்கான்ற வரைக்கும் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அப்புறம் அவங்க புரிய வைக்க வேண்டியதா இருக்கு. நானும் எதுக்கு அந்த கேட் ஓப்பனாக வச்சிருக்கேன்னா, சம்டைம்ஸ் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்துச்சுன்னா ஒரு சில கதைகள் வந்து இப்போ மகாராஜா வந்து நான் வர்றதுக்கு முன்னாடி இல்லைப்பா எனக்கு வேண்டாம், எனக்கு இல்லை ஒரு 16 17 வயசு பொண்ணு எனக்கு பொண்ணா வைக்கிற மாதிரி நான் அடிக்க வேணாம்னு சொல்லி வச்சுக்கோங்களேன், நான் இந்த கதையை மிஸ் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும் போது அதை வந்து, ஏன்னா இதுக்கு முன்னாடி தான் மேரி கிறிஸ்மஸ் பண்ணேன், அதில் ஒரு 30 வயசு ஆள் தான் நான் அதில். ஸோ நம்ம ஒரு சுதந்திரம் இருக்குல்ல, ஒரு ஆக்டரா நான் வந்து ஒரு ஒரு லாக் பண்ணிக்காம இருக்கிறதுல ஒரு ஃப்ரீடம் இருக்குதா நான் நினைச்சுக்கிறேன். நான் அதனால அந்த கேட்டை இன்னும் திறந்து வச்சிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.